இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாயிருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இன்றைய நாளுடைய நற்செய்தி நம்முடைய மனதிற்கும் இதயத்திற்கும் ஒரு ஆறுதலான செய்தியாக ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் எளிமையும் மனத்தாழ்மையும் உடையவன், என்னிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். சோர்ந்து போக வேண்டாம், தளர்ந்து போக வேண்டாம், விரக்தியடைய வேண்டாம். பிரியமான சகோதர சோலே, இன்றைய நாளிலும் கூட கிராமத்தில் பார்த்தோம் என்றால் சுமை தாங்கி கல் இருக்கின்றது. வெகு தொலைவில் இருந்து சுமைகளை சுமந்து வரக்கூடிய ஆணோ பெண்ணோ அந்த சுமை தாங்கி கல்லில் வைத்துவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்பானை தண்ணீரை இருந்தால் குடித்துவிட்டு மீண்டும் தன்னுடைய சுமைகளை தூக்கி கொண்டு பயணிப்பார்கள். இன்றைக்கு ஆண்டவர் அந்த சுமை தாங்கி கல்லை போல நம் ஒவ்வொருவருக்கும் ரெஸ்ட் கொடுக்கிறேன்னு சொல்றார், இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்றார். பிரியமான சகோதர சொல்லே, நினைத்து பார்ப்போம். இன்று கேட்கக்கூடிய நபர்கள் அதிகமாக இல்லை, ஆனால் பேசக்கூடிய நபர்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். இன்றைக்கு சுமைகளை யாரிடமாவது இறக்கி வைக்க துடிக்கின்றார்கள். துன்பம், துயரம், வேதனை, வருத்தம், கவலை, கண்ணீர், மன அழுத்தம், போராட்டம், சவால்கள், ஒரு சில போராட்டங்கள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றம், கோபம் அத்தனையும் யாரிடமாவது இறக்கி வைத்தால் மட்டுமே மனிதன் சுதந்திரமாக இருக்க முடியும், நோய் நொடியற்ற வாழ்வு வாழ முடியும். பிரியமான சகோதர சோலே, இன்று அத்தனையும் இந்த செல்போன் எடுத்து விடுகிறது என்றால் அது மிகையாகாது. அந்த உணர்வு பூர்வமான, அந்த உணர்ச்சி பூர்வமாக அன்றைக்கு என்னுடைய சித்தப்பா இறந்து விட்டார். வீட்டிற்கு சென்றிருந்தோம். அங்கு நிறைய நபர்கள் அந்த துக்கத்தை அனுசரிப்பது போல தெரியவில்லை. எங்கு ஒரு சில இடங்களில் சிரிப்பு, ஒரு சில இடங்கள்ல ரிங்டோன் வித்தியாசமாக இருக்கின்றது. ஆங்காங்கே உட்கார்ந்து கொண்டு ரீல்ஸையும் ஷார்ட்ஸையும் ரோல்ஸையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். பிரியமான சகோதர சொல்லே, அந்த ஒரு உணர்ச்சி, அந்த ஒரு உணர்வு பூர்வமான அந்த ஒரு துக்க துயரத்துல பங்கேற்கக்கூடிய அந்த மனநிலை கூட இன்று குறைந்து போய்விட்டது. ஆண்டவர் கூறுகிறார், சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, இன்று என்னுடைய சுமைகள் தேவையான சுமைகளா, தேவையற்ற சுமைகளா? தேவையற்ற சுமைகள் எப்போது பார்த்தாலும் பழைய காலத்தை பற்றி நினைப்பது, எதிர்காலத்தை பற்றி நினைப்பது, அல்லது நம்முடைய பொருளாதார சூழ்நிலையை பற்றி நினைத்து கொண்டு கண்ணீர் விடுவது.
நம்முடைய தேவையுள்ள சுமைகள் பிறர் நலம் கருதி தன்னலம் பாராமல் பிறர் நலம் பார்த்து பிறருக்கு உதவிக்கரம் நீட்டுவது, பிறரும் நல்லா இருக்கணும் என்று நினைப்பது, நம்மால் இயன்ற அளவுக்கு அவர்கள் பேசுவதை கேட்பது. பிரியமான சகோதர சொல்லே, ஒரு சில நேரங்களில் நான் நினைப்பதுண்டு, அந்த காலத்துல புரணி பேசுவாங்க என்று சொல்வார்கள். இரண்டு நபர்கள் மூன்றாவது நபரை பற்றி பேசுவது. ஒருவேளை அவங்களாம் இப்படி பேசுனதுனாலதான் நீண்ட ஆயுளோடு வாழ்ந்தாங்களா என்ற கேள்வியும் மனதில் எழுகின்றது. ஏனென்றால் அவர்கள் பேசுகின்ற போது புரணி என்பதே மனக்குமுறல்களையும் வேதனையும் வருத்தத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏமாற்றத்தையும் அத்தனையும் கொட்டி தீர்ப்பது தானே. அவர் இப்படி சொன்னார், இவர் இப்படி சொன்னார், இது அது இப்படி அப்படி, நான் ஒன்று நினைத்தேன் அது ஒன்று நடக்கின்றது என்றெல்லாம் கேட்க ஆள் இருந்தார்கள், பேசவும் ஆள் இருந்தார்கள். என்று அத்தனையும் குறைந்து போய்விட்டது என்றால் மிகையாகாது. பிரியமான, அதற்காக புரணி பேசுவதை ஆதரிக்கின்றேன் என்பதற்காக அல்ல, மாறாக மனசு ரிலாக்ஸ் ஆகணும். இன்னைக்கு அந்த மனசு ரிலாக்ஸ் ஆகாதனாலதான் ஏகப்பட்ட பிரச்சனை. பிரியமான சகோதர சொல்லே, இந்த அருமையான இனிமையான நாளில் நினைத்து பார்ப்போம், நினைத்து பார்ப்போம். ஆண்டவர் இரு கரம் விரித்து அன்பாய் அழைக்கின்றார். நான் உன்னோடு இருக்கின்றேன், நான் உனக்கு காவலாய் இருக்கின்றேன், நீ எங்கு சென்றாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய தேவன் இருக்கரம் விரித்து அழைக்கின்றார். அவரிடம் செல்வோம். நம்முடைய குறைகளையும் நம்முடைய குமுறல்களையும் நம்முடைய எதிர்பார்ப்பையும் நம்முடைய சோகத்தையும் நம்முடைய கண்ணீரையும் ஆண்டவர் பால் இறக்கி வைப்போம். அவர் பார்த்துக் கொள்வார். அவர் எனக்கு இளைப்பாறுதல் தருவார். நானும் எளிமையும் மனத்தாழ்மையும் கொண்டவன், அவருடைய சீடன், அவருடைய பிள்ளை. அவர் கண்டிப்பாக நிச்சயமாக என்னுடைய சுமையும் அவரும் தாங்கிக் கொள்வார். அவர் அதிலிருந்து எனக்கு நிச்சயமாக விடுதலை கொடுப்பார். ஒரு நாள் என்ன, இன்னும் வருகின்ற நாட்களில ஆசீர்வாதத்தை மட்டுமே நான் பெறப்போகிறேன். நல்லதே நடக்கப் போகின்றது, நல்லதே ஆண்டவர் எனக்கு செய்து விட்டார் என்று அப்படிப்பட்ட தைரியத்தோடு ஆண்டவருடைய பிள்ளைகளாக மார்பு திட்டியவர்களாக, மார்பு திட்டி சொல்லக்கூடிய நபர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்தின தகப்பனே, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்கள் எல்லோரும் என்னை வாருங்கள் என்று சொன்ன தேவனே, அப்பா, பலதரப்பட்ட சுமையோடும் வேதனையோடும் கவலையோடும் கண்ணீரோடும் வந்திருக்கின்றோம். அத்தனை நீ சுகமாக மாற்றும். உம்முடைய அன்பு பிள்ளைகளாய் நீண்ட ஆயுளோடு இதோ பாரமற்றவளாக சுமையற்றவளாக இன்முகத்தோடு எங்கு சென்றாலும் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.